Hello friends, வணக்கம் and welcome to gomu'skitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி டீ கடையில் கிடைக்கக்கூடிய சம்சா. டீ கடை சம்சாக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன கேரட்டை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கார்ன் எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரோசன் கார்ன், அதனால் வந்து டக்குன்னு வெந்துடும். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு. நாம் வந்து இந்த மாதிரி சீட்டில் தான் நம்மளுக்கு வந்து சமோசா செய்ய போகிறோம். சம்சான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி சீட்டில் தான் செய்ய போகிறோம். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானோடனே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். ஏன்னா திரும்ப நம்ம பொரிக்க தானே போகிறோம், அதனால இதில் நம்ம அந்த கேரட்டை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்றேன். இந்த கார்னையும் சேர்த்துட்றேன். நீங்கள் பட்டாணியெல்லாம் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கலாம்.
ஓரளவு நல்லா வதங்கிச்சு பாருங்கள். கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். திரும்ப வேற எண்ணெயில் நம்ம வந்து பொரிக்கிறதுனால கண்டிப்பாக சீக்கிரமாக வந்துடும். நம்ம இதில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி ஒன்றா சேரட்டும். நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். இந்த மாதிரி சீட்டில் சம்சா செய்யும்போது இந்த கோன் மாதிரி செய்து அதில் ஒட்டுறதுக்கு பேஸ்ட்டு வேணும் இல்லையா, அதுக்கு தான் இந்த மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். நம்ம இந்த மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு சீட் எடுத்துக்கணும். முக்கோண சைஸில் இதை வந்து நல்லா டைட்டாக ஒட்டிடணும். ஒட்ட வேண்டாம், அதை அப்படியே மடிச்சுக்கிற வேண்டியதான். அதே மாதிரி அந்த சைடில் இன்னொரு தடவை மடித்தோம்னா ஒரு பாக்கெட் மாதிரி ஒன்று கிடைக்கும். பாருங்கள், இந்த பாக்கெட் மாதிரி கிடைக்கும். இதுக்குள்ளே நம்ம ஃபில்லிங் வச்சிடணும். நாம் வச்சுருந்த அந்த கலவையை இதுக்குள்ளே வச்சிடலாம்.
இப்படி ஒரு மடிப்பு மடித்து அதை மிச்சம் உள்ளதை பின்னாடி திருப்பி அந்த ரெண்டு பக்கமும் மிச்சம் உள்ளதை ஒட்டி விட்டுறணும். நம்ம மைதா மாவு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை லேசாக தடவிட்டு அதை அப்படியே ஒட்டிட வேண்டியதுதான். இந்த பக்கம் உள்ள மிச்சம் உள்ளதுலேயும் ஒட்டி விட்டுறணும். நம்மளுடைய சம்சா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இதே மாதிரி ஒரு ரெண்டு தயார் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சமோசாவை பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம இப்படி மாற்றி மாற்றி போட்டு ரெண்டு பக்கம் பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கம் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய வெங்காய சம்சா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டீ கடை வெங்காய சம்சா சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.